மிக கொடூரமாக படுகொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் அண்ணன் அம்ஸ்டான் அவர்களின் படுகொலைக்கு நீதி வேண்டி ஒரு ரேலி பண்றதா நம்ம எல்லாரும் வந்து முடிவு பண்ணியிருக்கோம் சரியான வகையில் விசாரணை நடைபெற்று உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து அவர்களுக்கு வந்து சரியான மிக சரியான தண்டனையை தரணும் ஜெபிம் வருகிற இருபதாம் தேதி மிக கொடூரமாக படுகொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் அண்ணன் ஆம்ஸ்டாங் குருவிலேயன் படுகொலைக்கு நீதி வேண்டி ஒரு ரேலி பண்றதா நம்ம எல்லாரும் வந்து முடிவு பண்ணியிருக்கோம் அந்த ரேலி வந்து இருபதாம் தேதி சனிக்கிழமை மாலை மூன்று மணிலிருந்து தொடங்குவதாக திட்டம் ஸோ இந்த ரேலி எதுக்கு அப்படின்னா அண்ணனுடைய படுகொலைக்கு சரியான வகையில விசாரணை நடைபெற்று உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து அவர்களுக்கு வந்து சரியான மிக சரியான தண்டனையை பெற்றுத்தரணும் அதே நேரத்துல தலித் தலைவர்களுக்கும் தலித் மக்களுக்கும் தமிழக அளவுல இந்திய அளவுல தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிற வன்கொடுமைகளுக்கு ஒரு என்ன சொல்றது ஒரு பதிலை கோருவதன் ஒரு நியாயமா இந்த வேலையை வந்து நம்ம வந்து திட்டமிட்டு இருக்கிறோம் ஸோ இந்த ரேலி வந்து எழும்பூர் ரமடா ஹோட்டலில் வந்து அந்த ஹோட்டலுக்கு அருகே இருக்கிற சாலையில் ஆரம்பிச்சு ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் வந்து நிறைவு பெறுது அங்கே ஒரு நினைவேந்தல் கூட்டமும் நடக்குது அந்த நினைவேந்தல் கூட்டத்துலேயும் இந்த ரேலிலேயும் தமிழகத்தில் இருக்கிற மிக முக்கியமான தலித்த ஆளுமைகள் அரசியல் கட்சி தலைவர்கள் அண்ட் வந்து ஆக்டிவிஸ்ட் அண்ட் இந்த சமூகத்தின் மீது என் நம்பிக்கை இருக்கிற சமூக நீதியின் மீது நம்பிக்கை இருக்கிற எல்லாருமே வந்து இதில் வந்து கலந்துக்க போகிறாங்க அந்த ரேலியில் நீங்களும் கலந்துக்கணும் நீங்கள் எல்லாரும் வந்து கலந்துக்கிறது மூலமாக இந்த வழக்கை சரியான வகையில் நடத்துவதற்கும் அதே நேரத்தில் தலித் மக்களுக்கும் இங்கே நடக்கிற இளைய மக்கள் மீதான அட்ராசிட்டியை கேள்வி கேட்கறதுக்குமான ஒரு அழுத்தத்தை நம்மளால் உருவாக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஜெய்பீம்